அமீரகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். அமீரகத்தில் நிலவி வரும் மோசமான வானிலையால் ஏற்பட்ட கனமழையை தொடர்ந்து அமீரகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் வாகனங்கள் சேதமடைந்துள்ளது. அவற்றில் சுமார் ஆயிரம் வாகனங்கள் துபாயில் பாதிக்கப்பட்டுள்ளதாக துபாய் காவல்துறை கூறியுள்ளது. வெள்ளம் மற்றும் பிற இயற்கை பேரழிவுகளால் வாகனங்கள் சேதமடைந்த குடியிருப்பாளர்கள் இன்சூரன்ஸ் கோருவதற்கு தங்கள் வாகனங்களில் உண்மையாகவே பழுது ஏற்பட்டிருப்பதை நிரூபிக்கவும் சம்பவ அறிக்கையில் சூழ்நிலைகளை நிலவும் மின்னணு to whom it may concern என்ற சான்றிதழை விண்ணப்பித்து பெற்றுக்கொள்ளலாம். துபாய் காவல்துறையின் செயற்கை நுண்ணறிவு பொதுத்துறையின் இயக்குநர் இது குறித்து கூறுகையில், இந்த தானியங்கி சேவை தொடங்கப்பட்ட இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் சுமார் ஆயிரம் இ சான்றிதழ்கள் வழங்கப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த சான்றிதழுக்கான விண்ணப்பம் துபாய் போலீஸ் செயலி மற்றும் இணையதளத்தில் நீண்ட காலமாகவே உள்ளது. ஆனால் சேதத்திற்கான காரணத்தை சரிபார்க்க வாகன ஓட்டிகள் தங்கள் வாகனங்களை ஆய்வுக்காக அருகில் உள்ள காவல் நிலையத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்ற செயல்முறையும் இருந்து வந்தது. ஆனால் இப்போது காவல் நிலையத்திற்கு வாகனங்களை கொண்டு வர வேண்டிய அவசியமில்லாமல் துபாய் காவல்துறையின் இணையதளத்தில் சேதமடைந்த வாகனத்தின் புகைப்படங்களை பதிவேற்றி தொண்ணூத்தி ஐந்து திராம் செலுத்தி சான்றிதழ்களை பெற்றுக்கொள்ளலாம் என கூறப்பட்டுள்ளது. மேலும் வாடிக்கையாளர்கள் தொள்ளாயிரத்தி ஒன்று என்ற எண்ணை அழைப்பதன் மூலம் கூடுதல் தகவலை பெறலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அத்துடன் துபாயில் பெய்த மழையின் காரணமாக திங்கட்கிழமையன்று இருபத்தையாயிரத்திற்கும் மேற்பட்ட அவசர மற்றும் அவசரமற்ற அழைப்புகளை துபாய் காவல்துறை கையாண்டதாக கூறியுள்ளது. அவற்றில் அவசர எண்ணான தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது என்ற எண்ணுக்கு இருபத்தொன்னாயிரத்தி முன்னூறு அழைப்புகள் வந்ததாகவும், அவசரமற்ற அழைப்பு எண்ணான தொள்ளாயிரத்தி ஒன்று என்ற எண்ணுக்கு முன்னூற்றி எண்ணூற்றி ஏழு அழைப்புகள் வந்ததாக காவல்துறை கூறியுள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அமீரகத்திற்கு இரண்டு நாள் பயணமாக வந்துள்ள நிலையில் பல்வேறு நடவடிக்கைகளில் பங்கேற்கும் பிரதமர் மோடி இன்று அபுதாபியில் கட்டப்பட்டிருக்கும் இந்து கோயிலையும் திறந்து வைக்க உள்ளார். இதனைத் தொடர்ந்து பல்வேறு வர்த்தக ஒப்பந்தங்களிலும் கையெழுத்திட்டுள்ளார். முன்னதாக இந்தியாவிற்கும் அபுதாபிக்கும் இடையிலான ஒப்பந்தத்தின்படி அபுதாபியில் இந்திய மார்ட் உருவாகி வருகிறது. அந்த மார்ட்டில் இந்தியாவில் தயாரிக்கப்படும் பொருட்கள் காட்சிப்படுத்தப்படலாம். இந்திய தயாரிப்பாளர்கள் தங்களது தயாரிப்புகளை இந்த மார்ட்டில் ஒரே ஒரு கூரையின் கீழ் காட்சிப்படுத்தலாம் என்று கூறப்பட்டுள்ளது. ஆனால் எந்த கருப்பொருட்களின் அடிப்படையில் இந்த மார்ட் அமைக்கப்படும் என்பது குறித்து உடனடியாக தெரியவில்லை என்றும் இந்த மார்ட் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் செயல்படத் தொடங்கும் என கூறப்பட்டுள்ளது.
அமீரகத்தில் பெய்த பலத்த மழை, ஆலங்கட்டி மழை மற்றும் இடி மின்னல் காரணமாக கிழக்கு பிராந்தியத்தில் எழுநூறுக்கும் மேற்பட்ட குடியிருப்பாளர்கள் இடம்பெயர்ந்துள்ளதாக ஷார்ஜா காவல்துறை ஷார்ஜா காவல்துறை கூறியுள்ளது. சீரற்ற காலநிலை அவர்களின் வீடுகளுக்கு சேதம் விளைவித்ததன் காரணமாக அவர்கள் பாதுகாப்பிற்காக வெளியேற வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டதாகவும், இதனால் எழுநூற்றி ஏழு குடியிருப்பாளர்களுக்கு தற்காலிக தங்குமிடங்கள் வழங்கப்பட்டதாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். நாட்டில் நிலவிய சீரற்ற வானிலை காரணமாக ஒரே நாளில் இருபத்தொன்னாயிரத்திற்கும் மேற்பட்ட அழைப்புகளை ஷார்ஜா காவல்துறை கையாண்டுள்ளது. அமீரகத்திலிருந்து வெளிநாடுகளுக்கு பணம் அனுப்புவதற்கான கட்டணம் அதிகரித்துள்ளது. பணம் அனுப்புவதற்கான கட்டணம் தற்போது உள்ளதை விட பதினைந்து சதவீதம் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார்கள். அமீரகத்தில் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு இப்படி கட்டணம் உயர்ந்துள்ளதாகவும், இந்த முடிவு அமலுக்கு வருவதால் இரண்டு புள்ளி ஐம்பது திராம்ஸ் உயரும் என்றும், அதாவது இந்திய மதிப்பில் சுமார் ஐம்பத்தி ஆறு ரூபாய் ஐம்பது காசுகள் அதிகரிக்க உள்ளதாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். அமீரகத்தில் உள்ள பண பரிமாற்ற நிறுவனங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் அந்நிய செலவாணி மற்றும் பணம் அனுப்பும் குழு கட்டண உயர்வுக்கு அதிகாரிகளால் ஒப்புதல் அளித்ததை அடுத்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. எக்ஸ்சேஞ்ச் ஹவுஸின் கிளைகள் மூலம் வழங்கப்படும் பணம் அனுப்பும் சேவைகளுக்கான கட்டண உயர்வு உண்டு என்றும், இருப்பினும் மொபைல் பயன்பாடுகள் மூலம் பணம் அனுப்புவது மாறாமல் இருக்கும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். அமீரகம் உலகின் மிகப்பெரிய பணம் செலுத்தும் சந்தைகளில் ஒன்றாகும். மக்கள் தொகையில் எண்பத்தைந்து சதவீதம் வெளிநாட்டு தொழிலாளர்கள் இருப்பதால் அதிக வெளிநாட்டு மக்கள் தொகை கொண்ட நாடுகளில் அமீரகமும் ஒன்றாகும். அமீரகத்திலிருந்து பெரும்பாலான பணம் India, Egypt, Bangladesh, Pakistan, Philippines மற்றும் பிற ஆசியா மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு அனுப்பப்படுவதாக கூறப்படுகிறது. புதிய சட்டம் அமலுக்கு வருவதால் சொந்த ஊர்களுக்கு பணம் அனுப்பும் வெளிநாட்டவர்களுக்கு இயல்பாகவே பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. ஆனால் அதிக அளவில் செலவு அதிகரிக்கும் பட்சத்தில் கட்டண உயர்வு அவசியம் என்று நிறுவனங்களும் கூறியுள்ளது. கடந்த ஐந்து ஆண்டுகளில் கட்டண உயர்வு ஏற்படவில்லை என்றும் அதிகாரிகள் எடுத்துரைத்துள்ளார்கள். அமீரகத்தில் உள்ள ஒரு திராம்ஸ் ஆனது இந்திய மதிப்பிற்கு இன்றைய நிலவரப்படி இருபத்தி இரண்டு ரூபாய் ஐம்பத்தி இரண்டு காசுகளாக இருக்கிறது. அதேபோன்று அமீரகத்தில் உள்ள ஒரு திராம்ஸ் ஆனது ஸ்ரீலங்கா மதிப்பிற்கு எண்பத்தைந்து ரூபாய் ஐம்பத்தோரு காசாக இருக்கிறது. அமீரகத்தில் ஒரு கிராம் எயிட்டீன் கேரட் தங்கத்தின் விலையானது நூற்றி எண்பத்தைந்து திராம்ஸ் இருபத்தி ஐந்து பில்ஸாக இருக்கிறது. அமீரகத்தில் ஒரு கிராம் டுவெண்ட்டி ஒன் கேரட் தங்கத்தின் விலையானது இருநூற்றி பதினாறு திராம்ஸாக இருக்கிறது. அமீரகத்தில் ஒரு கிராம் டுவெண்ட்டி டூ கேரட் தங்கத்தின் விலையானது இருநூற்றி இருபத்தி மூன்று திராம்ஸ் எழுபத்தி ஐந்து பில்ஸாக இருக்கிறது. அமீரகத்தில் ஒரு கிராம் டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கத்தின் விலையானது இருநூற்றி நாற்பத்தோரு திராம்ஸாக இருக்கிறது.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இரண்டு நாள் பயணமாக அமீரகம் வந்திருக்கும் நிலையில் அபுதாபியில் நடைபெறும் அக்லான் மோடி நிகழ்வின் போது இந்திய சமூகத்தை சந்தித்து உரையாற்றியுள்ளார். நரேந்திர மோடி மலையாளம் மற்றும் பிற தென்னிந்திய மொழிகளில் பேசி தனது உரையை தொடங்கியுள்ளார். பார்வையாளர்களும் கைத்தட்டி மோடியை வரவேற்றுள்ளார்கள். இந்தியா அமீரகம் நட்பு ஜிந்தாபாத் என்ற உரையுடன் தொடங்கி உங்களின் அன்பை உணர முடிகிறது என்றும் தனது பூர்வீக நிலத்தின் இனிமையுடன் வந்துள்ளேன் என்றும் இந்தியா அமீரகம் நட்பு நீட்டிக்கப்படும் என்று நரேந்திர மோடி கூறியுள்ளார். மோடி தனது உரையில் ஐக்கிய அரபு அமீரக அதிபரை தனது சகோதரர் என்றும் கூறி மலையாளம் மற்றும் பிற தென்னிந்திய மொழிகளில் பேசிய மோடி அரபு மற்றும் ஹிந்தியிலும் பேசியுள்ளார். அரபு மொழியில் பேச முயற்சிப்பதாகவும் உச்சரிப்பில் சிறு தவறுகள் இருக்கலாம் என்றும் நரேந்திர மோடி கூறியுள்ளார். மேலும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் ஐக்கிய அரபு அமீரகம் தனக்கு ஐக்கிய அரபு அமீரகத்தின் ஊரிய கௌரவத்தை வழங்கியது. இது எனக்கு கிடைத்த கௌரவம் அல்ல, இது இந்தியாவில் உள்ள பில்லியன் கணக்கான மக்களுக்கு சொந்தமானது. நான் ஷேக் முகமதுவை சந்திக்கும் ஒவ்வொரு முறையும் நான் இந்திய மக்களை எப்போதும் பாராட்டுகிறேன். இந்தியா அமீரகம் உறவு நாளுக்கு நாள் வலுவடைந்து வருவதாகவும் அபுதாபியில் உள்ள விசுவாசிகளுக்கு கோவிலை அர்ப்பணிக்கும் வரலாற்று தருணமும் வந்துவிட்டதாகவும் வலுவான இந்தியா அமீரகம் உறவு தெளிவாக இருப்பதாகவும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அந்த உரையில் கூறியுள்ளார். இந்த நிகழ்வுகளானது Abu Dhabi Zayed sports city மைதானத்தில் நடைபெற்றது. அமீரகத்தில் நிலவி வரும் மோசமான வானிலை காரணமாக அக்லான் மோடி நிகழ்வில் கலந்து கொள்பவர்களின் எண்ணிக்கை பாதியாக குறைக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் கூறியுள்ளது. மோசமான வானிலை காரணமாக நிகழ்வில் கலந்து கொண்டவர்களின் எண்ணிக்கை எண்பதாயிரத்திலிருந்து முப்பத்தி ஐந்தாயிரமாக குறைந்துள்ளதாக செய்தி வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. மேலும் இன்று புதன்கிழமையன்று துபாயில் நடைபெறும் உலக அரசு உச்சி மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பங்கேற்க உள்ளார். துருக்கி மற்றும் கத்தாருடன் இணைந்து இந்திய கௌரவ விருந்தினராக இருக்கும் உச்சி மாநாட்டில் மோடி முக்கிய உரையை நிகழ்த்துவார் என்றும் கூறப்பட்டுள்ளது. அத்துடன் துணை ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் துபாயின் ஆட்சியாளரான ஷேக் முகமது பின் ரஷீத் அல் மக்தும் ஆகியவர்களை சந்திப்பார் என்றும் கூறப்பட்டுள்ளது. தொடர்ந்து இன்று மாலை அபுதாபியின் மத்திய கிழக்கின் முதல் பாரம்பரிய இந்து கோயிலான பாப்ஸ் இந்து மந்திரையை மோடி திறந்து வைக்க உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
रहे हैं। हम अपने फाइनेंशियल सिस्टम को इंटीग्रेट कर रहे हैं। टेक्नोलॉजी और इनोवेशन के क्षेत्र में भी भारत और यूएई की पार्टनरशिप लगातार मजबूत हो रही है।
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.